இது ஒரு சாபம் பெற்ற நட்சத்திரம். இதுல ஆண் பிறந்தாலோ பெண் பிறந்தாலோ வந்து இவங்களுக்கு எப்பவுமே ஒரு நெகட்டிவிட்டி தான் அப்படின்னு போர்ட்ரே பண்ணப்பட்டிருக்கு. கேட்டை நட்சத்திரம் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு மக்களுக்கு சொல்லலாம்.
ஸோ இந்த சமூகம் வந்து எப்பவுமே யாராவது ஒருத்தர் மேல ஏதோ ஒரு விஷயம் திணிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த கம்பல்ஷன் வெளியே வரணுங்கிறதுல எனக்கும் உடன்பாடு எப்பவுமே உண்டு. நார்மலா virchigam னு சொல்லும் போதே தெரிச்சோடுறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா தேள் போல கொட்டுவாங்க அப்படிங்கிறதா இருக்கு. அந்த அது விருச்சிகத்தோட அந்த சாக்ரிஃபைஸ், தன்னோட முதுகுல அந்த குஞ்சுகளை அதை சுமந்துட்டு போற தேளை பத்தி ஒரு புரிதலே இல்லாம தேள் கொட்டும். ஸோ கேட்டை அப்படின்னு சொல்லும் போதே அதோட அதிபதி இந்திரன் தான் முதல்ல நம்ம கவனத்துக்கு வரணும். இந்திரன் அப்படிங்கிறது வந்து பதவி, அதை மறந்துடக்கூடாது. Indiran is power, not real name. யார் யார் கையை காலில் விழுந்து என்னெல்லாம் பண்ணி தேவேந்திரன் வந்து அந்த ஆயிரம் வெஜினாவை வந்து நூறு கண்களை மாற்று. அந்த கேட்ட நட்சத்திரம் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு குழந்தை ஒரு ஆணோ பெண்ணோ இருந்தாங்கன்னா செக்ஷுவல் அபியூஸுக்கு ஆளாகிறாங்க. நட்சத்திரங்களுக்கு வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு முத்திரை குத்தவே கூடாது. அங்க இருக்கிற ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்க்கணும்.
ஏன் கேட்டை நட்சத்திரத்துல இருந்தா ஜேஷ்டனுக்கு ஆகாதுன்னு சொல்லி திருமணத்தையே எவ்வளோ அவாய்ட் பண்றாங்க.
நிறைய அவாய்ட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா kettai is named as chief star.
Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மளோட சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம், vasthuன்னு பலதரப்பட்ட பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில பன்னெண்டு ராசி கட்டங்கள், அந்த பன்னெண்டு ராசிகளும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக பிரிஞ்சிருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான குணாதிசயம் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இதற்கான ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக Astro Brindha மேம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம்,
உங்களுடைய கடந்த பதிவுகள்லாம் எப்படி இருக்குன்னா கிளாரிட்டியாக இருக்குது. இதுனா இதுதான், இப்படின்னா இப்படிதான், இதை மாற்ற முடியாது. ஆனால் வந்து இது எப்படின்னா பாசிட்டிவாக நம்ம வந்து விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபார்முலால நீங்கள் நிறைய பேருக்கு கிளாரிட்டி கொடுக்குறீங்க. இப்போ டுவெண்ட்டி செவன் ஸ்டார்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஸ்டார்ஸுக்கும் ஒவ்வொரு விதமான கேரக்டரைசேஷன் இருக்குது. இதுக்குள்ளே தான் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே பிறந்திருக்க முடியும். இதை தாண்டி இல்லை. ஏன்னா வானமண்டலத்தில் நிறைய நட்சத்திரங்கள் இருந்தாலும் இருபத்தி ஏழு தான் நமக்காக குறிப்பிடப்பட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதில் ஃபஸ்ட்டு நம்ம நேயர்களுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து இல்லை இது ஒரு சாபம் பெற்ற நட்சத்திரம், இதில் ஆண் பிறந்தாலோ பெண் பிறந்தாலோ வந்து இவங்களுக்கு எப்போவுமே ஒரு நெகட்டிவிட்டி தான் அப்படின்னு போர்ட்ரே பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவிட்டி என்ன, அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி என்ன, அதை நம்ம எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கணும்னு சொல்லி லைஃப் டைம் கேரக்டரைசேஷன் கேட்டை நட்சத்திரம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி மக்களுக்கு சொல்லலாம்.
மிக்க நன்றி லதா. Pranava Manthiram சேனல் மூலமா உங்க அனைவரும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. சில கிளாரிட்டி எனக்கு எப்பவுமே சொசைட்டிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு அதுல ஒரு காம்ப்ரமைஸே கிடையாது.
எல்லாரும் எல்லா பிஸ்னஸும் பண்றாங்க. எல்லாருக்கும் எல்லாமே ப்ரொஃபஷன் இருக்கு. ஆனா அந்த ப்ரொஃபஷன்ல எந்த அளவுக்கு நம்ம கமிட்டடா இருக்கோம், ஒவ்வொரு ப்ரொஃபஷன்லயுமே ஒவ்வொரு நபரும் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி எவ்வளோ எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமா கவனிக்கணும்னு நான் விரும்புவேன். ஸோ அந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்னைக்குமே எனக்கு இருந்திருக்கு நான் செய்யற துறையில. ஸோ சில கிளாரிட்டிஸ், சில அவேர்னஸ் மக்களுக்கு சென்றடையணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். அதுக்கான ஆப் ஆப்பர்ச்சுனிட்டி யார் கொடுத்தாலுமே சரி, நான் எனக்கு எந்த ஒரு செகண்ட் தாட்டும் வராது. சில பேருக்கு போய் சேரணும் அப்படின்றதா நிச்சயமா அது போய் சேரணுங்கிறது மட்டும்தான் என்னோட அக்செப்டன்ஸியா இருக்கும். அந்த வகையில நீங்க தொட்டிருக்கிற இந்த டாபிக் எஸ்பெஷலி ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஏன்னா சில நட்சத்திரங்கள் வந்து பெஸ்ட்டாகவும் சில நட்சத்திரங்கள் வந்து சுவாதிக்கு தோஷமே இல்லை அப்படிம்பாங்க. சுவாதி போய் கேளுங்க, ரூம் போட்டு கதை எழுதிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களாம் வாழ்க்கையை வாழ்ந்திருக்கவே மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையை வேலை வாழ்ந்துட்டு இருக்கும். வேலை வேலை வீட்டை விட அவங்க வெளியே தான் ரொம்ப ஜாஸ்தியா இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ they'll be forced to spend their time in work. அப்போ எங்க போய் நீங்க எதை பெஸ்ட் நட்சத்திரம், எதை வந்து நீங்க பெஸ்ட்டுன்னு பாக்குறீங்க, எதை வந்து ஒஸ்ட்டுன்னு பாக்குறீங்க? ஸோ இந்த சமூகம் வந்து எப்பவுமே யாராவது ஒருத்தர் மேல ஏதோ ஒரு விஷயம் திணிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த திணிப்புகள்ல இருந்து நம்ம முதல்ல வெளியே வரணும். அந்த கம்பல்ஷன் வெளியே வரணுங்கிறதுல எனக்கும் உடன்பாடு எப்பவுமே உண்டு. ஸோ கேட்ட நட்சத்திரம் ஃபர்ஸ்ட் நம்ம தொட்டிருக்கோம். இந்த சீரீஸ் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துட்டு போகலாம். ஸோ எனக்கும் அதுல ரொம்ப மகிழ்ச்சி தான். காலபுருஷோட ஒரிஜினல் எட்டாம் பாவமான virchigam. நார்மலா virchigam னு சொல்லும் போதே தெரிச்சோடுறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா அந்த virchigam த்தோட சிம்பிள் வந்து தேலு. அது வந்து ஒரு அருவருக்கத்தக்க ஒரு பொருளாக, ஒரு பயத்தை பீதியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்ப்பாங்க. தேள் போல கொட்டுவாங்க. ஸோ அந்த தேள் போல கொட்டுவாங்க அப்படிங்கிறதா இருக்கு. அந்த அது virchigam த்தோட அந்த சாக்ரிஃபைஸ், தன்னோட முதுகுல அந்த குஞ்சுகளை அதை சுமந்துட்டு போற. ஸோ ஒரு தேளை பத்தி ஒரு புரிதலே இல்லாம தேள் கொட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும்தான் மனிதர்கள், மனிதர்களோட புரிதல் அவ்வளவுதான். ஏன்னா நம்ம யாரும் நேச்சர் கூட கனெக்ட் ஆகிறது இல்லை. இயற்கையில தேள் என்ன பண்ணுது, தேளோட ஆயுள் எவ்வளோ, தேளுக்கு எத்தனை கால்கள் இருக்கு, அது கொடுக்கோட பர்பஸ் என்ன, ஸோ அதோட ரீப்ரொடக்டிவ் ப்ராக்டிசஸ் என்ன, அதோட லைஃப் எப்படி அதை ரன் பண்ணுது, இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா ஒரு ஒரு மிருகத்தையோ ஒரு ஜந்துவையோ நம்ம வந்து இது பெஸ்ட்டு இது ஒஸ்ட்டுன்னு சொல்லி நம்ம சொல்ல மாட்டோம். ஸோ நம்ம கண்ணு முன்னால் இருக்கிற ஒரு விஷயத்துலேயே எது சிறப்பாக இருக்கு, அதுல என்ன மைனஸ் இருக்கு, என்ன ப்ளஸ் இருக்குன்னு நம்மளால அனலைஸ் பண்ண முடியாத போது கண்ணு கெட்டாத தூரத்துல இருக்கிற கிரகங்களுடைய குணாதிசயத்தை வந்து, அதனால தான் என்னைக்குமே சொல்றது, கிரகங்களையோ நட்சத்திரங்களையோ இறைவனையோ இது நல்லது இது கெட்டது, இந்த கோயிலுக்கு போகாத உனக்கு சேராது, இந்த கோயிலுக்கு போ உனக்கு இந்த கோயிலுக்கு போனால் தான் நல்லது, நீ அங்கே போனனால தான் உனக்கு லைஃப்ல பிரச்சனை சொல்லாதீங்க. அந்த பாவத்தை மனிதர்கள் யாருமே எஸ்பெஷலி astrology லைன்ல இருக்கிறவங்க வந்து இந்த பாவத்தை சேர்த்துக்க கூடாது. உலகத்துல சிறப்பானதுன்னு எதுவும் இல்லை, ஒஸ்டானதுன்னு எதுவும் இல்லை. இம்பேக்ட் என்ன இம்பேக்ட் கிரியேட் பண்ணுது ஒரு விஷயம், அந்த இம்பேக்ட் தான் நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவாங்கிறத முடிவு பண்ண போகுது. ஸோ இப்போ நம்ம கேட்டையோட டாபிக் வந்துருவோம். கேட்டை எப்படி நம்ம எடுத்தோன்னே டைரெக்டாக நம்ம ஜென்ரலான ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் பாயிண்ட்ல வந்தோம்னா புதனுடைய நட்சத்திரம். Budhan is meant for analytical and logical thinking. Budhan is meant for communication. Budhan is meant for uplifting others, marketing, ரெண்டு பேருக்குள்ள சமரசம் பண்றது, ஒருத்தரை சம்பாதிக்க வைக்கிறது, ஒருத்தரை செட்டில் ஆக்க வைக்கிறது, இது எல்லாமே புதனுடைய பேசிக்கான ஒரு அடிப்படை குவாலிட்டிஸ், ஸ்கில், நாலேஜ். அந்த புதன் எங்க போய் உட்கார்ந்துருக்கு அப்படின்னா மேஜர் அப்ஸ் அண்ட் டவுன்ஸையும் மேஜர் ஃபிளக்சுவேஷனையும் கொடுக்கக்கூடிய virchigam த்துல போய் உட்கார்ந்துருக்கு. ஸோ எகெயின் நான் சொல்ல வர்றது என்னன்னா, மேஷம் ரிஷபம் பெஸ்ட்டு, மேஷம் ஃபஸ்ட்டு, virchigam ஃபஸ்ட்டு, மகரம் பாவம், ஐயோ கடகம் பாவம். நோ, எல்லா ராசிகளுக்கும் சில பேசிக்கான ஒரு எனர்ஜி உண்டு. அந்த எனர்ஜி கொடுக்கறது அந்த நட்சத்திரங்கள் தான், அங்க இருக்கிற நட்சத்திரங்கள். மேஷத்துக்கு அந்த ஃபீரிய ஃபியர்ஸை கொடுக்கறது என்னன்னா அங்க இருக்கிற அஸ்வினிங்கிற ஹீட்டு. கேதுங்கிறது ரொம்ப ஹாட்டஸ்ட் பிளானட், அஸ்வினி அதை விட ஹாட்டஸ்ட். ஸோ வேகம், ஸ்விஃப்ட் அப்படின்னு ஒரு வேர்டை சொல்றோம், ட்ரிஃப்ட்னு ஒரு வேர்டை சொல்றோம்னா அங்கே அஸ்வினி வந்துடும். அஸ்வினி இல்லாம அந்த வேகம் அங்க கிடையாது. அங்க இருக்கிற பரணி சுக்கிரனுடைய நட்சத்திரம், அங்க இருக்கிற கிருத்திகை எகெயின் ஹாட்டஸ்ட். ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த நட்சத்திர மண்டலங்கள் சேர்ந்து தான் ஒரு ராசி வந்து உருவாக்குது. ஸோ அந்த ஒரு நட்சத்திரத்துக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்கு. அதை குட்டா பேடா அப்படின்னு நம்ம பாக்குறத நான் கேட்டை வச்சு உங்களுக்கு எக்ஸாம்பிள் புரிய வைக்கும் போது உங்களுக்கு தெரியும் அது ஏன் நம்ம பேடுன்னு பாக்குறோம், அது ஏன் குட்டுன்னு சொல்றோம்னு சொல்லிட்டு. நம்ம நட்சத்திரங்களை பத்தி பேசும்போது எப்பவுமே நமக்கு ஒரு உதாரணம் வேணும். தமிழ்ல நான் சின்னதுல படிச்சிருக்கேன், சில வருடங்கள் தமிழ் படிச்சு ஓமானம் ஓமயம் நல்லா இருக்கு.
ஆமா.
ஸோ ஓம உருபுன்னு இருக்கு. ஸோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஒரு ஒரு எக்ஸாம்பிளோட நம்ம கனெக்ட் பண்ணும்போது நம்மளால அதை ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஸோ கேட்டை அப்படின்னு சொல்லும் போதே அதோட அதிபதி இந்திரன் தான் முதல்ல நம்ம கவனத்துக்கு வரணும். இந்திரன் அப்படிங்கிறது வந்து பதவி, அதை மறந்துடக்கூடாது. Indiran is power, not real name. அந்த தேவேந்திரன் தான் கேட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி. அந்த தேவேந்திரனுக்கு ஒரு பெரிய பிளஸ் என்ன அப்படின்னா, உலகத்திலேயே பலசாலியாக கருதப்படும், இதை விட பலமிக்க வாகனம் இல்லை. பிள்ளையாரெல்லாம் மூஞ்சூர்ல தான் இருக்காரு.
ம்.
மயில் வாகனம், முருகப்பெருமானே மயில் தான் வாகனம். தேவேந்திரனுக்கு யார் வாகனம்? ஐராவதம். ஸோ அப்போ அது அன்பீட்டபிள் எனர்ஜி. ஐராவத் எனர்ஜிங்கிறது வந்து யாருமே பீட் பண்ண முடியாத எனர்ஜி. ஸோ அந்த ஒரு ஐராவத வாகனத்தை வச்சிருக்கிறது. வஜ்ராயுதம், வஜ்ராயுதம் செய்யப்பட்டது எங்கிருந்து? ததீச்சி முனிவரோட ஸ்பைன்.
ஆமா.
அந்த ஸ்பைன்ல செய்யப்பட்ட வஜ்ராயுதம், அதுதான் தண்டர் போல்ட். அதாவது இடியும் மின்னலையும் ஒரு ஒரு நபர் மேல செலுத்தியாச்சுன்னா அது அவ்வளவுதான், அந்த இடம் அந்த இடம் வந்து பஸ்பம் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு வேகமும் எனர்ஜியும் அந்த வஜ்ராயுதத்துலையும் உண்டு. வஜ்ரத்துல இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. ஸோ இவ்வளோ பலமான விஷயங்களை தெய்வேந்திரன் அடையிறதுக்கு எவ்வளவு மெனக்கிட்டு இருக்கணும், எவ்வளவு எஃபர்ட்ஸ் போட்டுருக்கணும்.
கண்டிப்பா.
அப்ப நார்மலாவே கேட்ட நட்சத்திரக்காரங்க ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா அவங்க அந்த இடத்துல உயிரை மட்டும்தான் கொடுத்துருக்க மாட்டாங்க, பாக்கி எல்லாத்தையுமே கொடுத்துருப்பாங்க. ஒரு கேட்டை வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட்டுக்கு வராங்க, ஒரு நேமையும் ஒரு ஃபேமையும் அடையிறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னா பின்னால வந்து அவ்வளோ சாக்ரிஃபைசஸ் இருக்கும். அப்போ கேட்டையில ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னாலே அந்த குழந்தைக்கு நம்ம அந்த பெரியவங்க கொடுக்க வேண்டிய முதல் கைடன்ஸ் என்ன அப்படின்னா, லைஃப்ல வந்து major ups and downs will happen, go with flow.
ம். ம்.
ஸோ இன்னொன்று நிறைய கேட்ட நட்சத்திரக்காரங்களை வந்து நான் அப்யூசஸ்ல பார்த்துருக்கேன். They are into child abuses, physical abuses நிறைய. ஏன் இதுக்கு ஒரு உதாரணம், தேர் இன்டு ஸ்கேண்டல்ஸ். அவங்களே தெரிஞ்சோ தெரியாமலோ, இஷ்டம் இருந்தாலும் இஷ்டப்படாட்டியும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு அஃபேர்ல சிக்கிடுறாங்க. ஆனால் எகைன் நான் சொல்லுவேன், கேட்ட நட்சத்திரமா அவங்க அஃபேர்ல சிக்கிடுவாங்க, கேட்ட நட்சத்திரமா அவங்க இப்படிதானோ. ஃப்ரீ வில்னு உலகத்துல எப்பவுமே ஒன்று உண்டு.
ஜட்ஜ் பண்ணக்கூடாது.
ஆறு அறிவு மனிதனுக்கு கிடை கொடுக்கப்பட்டிருக்கு. இதே ஒரு சிங்கத்தை பத்தி பேசுறோம், ஒரு புலியை பத்தி பேசணும், பசிச்சு அடிச்சு சாப்பிட்டுதான் ஆகும். மனுஷனுக்கு வந்து அந்த இடத்துல ஹோல்டு உண்டு. நான் இதை அடிச்சு சாப்பிடணுமா, இல்லை என்னால் விவசாயம் பண்ண முடியுமா, என்னால் பழமரங்களை நட முடியுமா, நான் காய்கறி விளை வச்சு சாப்பிட முடியும், அரிசி விளை வச்சு சாப்பிட முடியும். அந்த சிக்ஸ்த் சென்ஸ் உனக்கு கடவுள் கொடுத்துருக்காப்ல, இயற்கை இயற்கை கொடுத்துருக்கு. ஏன்னா டு அனலைஸ், டு எலிவேட், அடுத்தடுத்த படிநிலைக்கு அந்த சோல் வந்து கிளம்புறதுக்கு.
ஆமா.
ஸோ அந்த கேட்டையோட மெயினான ஒரு வல் ஏன் அவங்க அபியூசஸ்குள்ள போய் சிக்கிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். தேவேந்திரன் வந்து தெரியும், இந்தர் லோகத்துல நம்ம யாராவது ஒருத்தர் ரொம்ப ஜாலியா இருக்காங்க, சுகமா இருக்காங்கன்னு யாரை கம்பேர் பண்ணுவோம்? அவனுக்கு என்னப்பா இந்தர் லோகம். சரி, உலக அழகிகள் யாருன்னா ரம்பா, மேனகை, ஊர்வசி, அப்சரா, அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க? எல்லாம் தேவேந்திரனோட கண்ட்ரோலுக்குள்ள. ஸோ தேவேந்திரனை பொறுத்த வரைக்கும், கேட்டையை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு வந்து அவங்களுக்கு ஒரு போதை வேணும், ஒரு போதை வேணும். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. பப் பப்ளிக் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கேட்டையில ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னா, நீங்களே கேட்டையா இருந்தா you always want போதை. அந்த போதை என்ன போதை?
என்ன மாதிரி அடிக்ஷன்?
ஸ்பிரிச்சுவல் போதையா, பணம் மேல போதையா, பவர் உங்களுக்கு வேணுமா, இல்லை அத்தாரிட்டி வேணும்னு நினைக்கிறீங்களா, ஐடென்டிட்டி வேணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை செக்ஷுவல் ஹாப்பினஸா, இல்லை லிக்வரா, சோமபானமா, இந்த உலகத்துல கிடைச்ச மாதிரி சோமபானமா?
ம்.
ஸோ இந்த ஒரு அடிக்ஷன் அவங்களுக்குள்ள போயிடுவாங்க. ஒரு கேட்ட குழந்தை வீட்டில் இருக்குனாலே பேரண்டிங்ல பேரண்ட்ஸுக்கு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி உண்டு. ஸோ அவங்களுக்கு ஏதோ ஒரு போதை தேவைப்படுது. ஸோ அந்த போதை ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த குழந்தை வந்து அடையும், ரீச் ஆயிரும். ஏன்னா போதைக்கெல்லாம் போதையான எல்லா போதையும் இந்திரனோட கண்ட்ரோலுக்குள்ள இருக்கு, தேவேந்திரன் கண்ட்ரோலுக்குள்ள இருக்கு. அழகழகான பெண்கள் வேணுமா அங்கதான் இருக்கு. உலகத்திலே உச்சபட்ச போதை கொடுக்கக்கூடிய சோமபானமா தேவேந்திரன் கிட்ட தான் இருக்கு. உச்சபட்ச பவரை கொடுக்கக்கூடிய ஆயுதம் வேணுமா, வெப்பன் வேணுமா, தேவேந்திரன் கிட்ட தான் இருக்கு. உச்சபட்ச பவரை கொடுக்கக்கூடிய கம்பீரமான ஒரு வாகனம் வேணுமா, தேவேந்திரன் கிட்ட தான் இருக்கு. ஸோ அந்த ஏதோ ஒரு போதை அந்த குழந்தையை ரீச் ஆகணும், அந்த குழந்தை அதை அட்டைன் பண்ணணுங்கிறது தான் வந்திருக்கு. அந்த குழந்தைக்கு நீங்க என்ன எக்ஸ்போஷர் கொடுக்குறீங்க? வளர்றதுலேருந்து பேரண்ட்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி இதுல இருக்கு. ரெண்டாவது, சின்னதுலேருந்து அந்த குழந்தைக்கு வந்து கோவித் ஃப்ளோங்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுத்துடணும். அந்த போதையில ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, தேவேந்திரன் வந்து இம்பல்சிவ். இம்பல்சிவ் அப்படின்னா ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சா உடனே கிடைச்சிடணும், ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைச்சா உடனே நடந்துடணும். இந்த இந்த ரெண்டு விஷயம் நடக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, புதன் வந்து பிளானிங். புதன் வந்து பெர்ஃபெக்டா பிளான் போட ஆளு. அந்த பெர்ஃபெக்டா பிளான் போடுற ஆளு பிளானே பண்ண முடியாது. virchigam த்துல வந்து உட்காந்துருச்சு. virchigam ங்கிற ராசியில வந்து பிளானிங்கே கிடையாது, அது டைரக்ட் எக்ஸிகியூஷன். எப்படின்னா, நம்ம திடீர்னு நீ நீ ஐயாயிரம் மைல் வேகத்துல நீ போயிட்டு இருப்ப, ஐயாயிரம் மைல் வேகத்துல நீ போயிட்டு இருக்க, செகண்ட்ல உனக்கு நான் டப்புன்னு ஒரு பிரிட்ஜ் போடுவேன். அந்த பிரிட்ஜ் எப்படின்னா ஆயிரம் அடி உயரத்துக்கு இருக்கும். எப்படி நீ பிரேக் போடுவ?
ம். அடிச்சு விழதான் முடியும்.
ஸோ அந்த virchigam அந்த அப்படிங்கிற ராசி என்ன பண்ணும்னா, பர்முடா ட்ரையாங்கிள் மாதிரி.
ம்.
ம்.
அந்த ட்ர- அந்த ட்ரையாங்கிள் வந்து ஒரு சீக்ரெட் இருந்துகிட்டே இருக்கும். ரகசியம் இருந்துட்டு எப்போ பிளாக்ஸ் வரும், எப்போ you turn வரும், எப்போ ராங் டர்ன் வரும், எப்போ டேக் டைவர்ஷன் வரும், இது எதுவுமே அந்த விருச்சிகங்கிற ராசிக்குள்ள கிடையாது. அது எதுவுமே அங்கே சொல்லாது. அது வந்து ஆழ்துளை கிணறு எக்ஸாம்பிள். இன்னொரு எக்ஸாம்பிள்னா ஐயாயிரம் அடி போர்வெல் போட்டாச்சுன்னா ஐயாயிரம் அடியில் என்ன இருக்குன்னு எப்படி தெரியும்? அதை வந்து யாருமே பார்க்க முடியாது. ஸோ அவ்வளோ சீக்ரெட்டிவான ஒரு ராசிக்குள்ள இருக்கிற எதையுமே துல்லியமா கணக்கு வச்சு கால்குலேட் போட்டு பிளான் பண்ணி ஸ்கெடியூல் பண்ற புதன் போய் மாட்டிக்கிச்சு. அப்ப என்ன பண்ணா புதன் ஃப்ரஸ்ட்ரேஷனுக்குள்ள போயிடுச்சு. நான் ஒரு பிளான் போடுறேன், நான் பெர்ஃபெக்டா சில டைமுக்கு நான் போகணும்னு பார்க்குறேன், எனக்கு எல்லாமே பெர்ஃபெக்ஷன் லைஃப்ல ரொம்ப முக்கியம், இப்படி இருக்கணும்னா இப்படி தான் இருக்கணும். நான் சில விஷயங்கள் பிளான் போட்டால் அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். விருச்சிகத்துல நீ பண்ண முடியுமா?
இல்ல.
virchigam வந்து அன்பிளான்டு ராசி. அப்ப அந்த கேட்டையால அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனை அக்செப்ட் பண்ணவே முடியாது. இவ்வளோ பிளான் பண்ணோம், அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் அவங்களால ஹேண்டில் பண்ண முடியாது. அந்த புதன் அங்க இருக்கிறது, தேவேந்திரனும் அதே கேட்ட நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறது, ஒரு இன்செக்யூர்டு ஃபீலை தேவேந்திரனுக்கு எப்பவுமே கொடுத்துட்டு இருக்கும். நம்ம சின்னதுல படிச்சிருப்போம், அசுரர்களாட்டும் தேவர்களாட்டும் அவங்க தன்னை வந்து பவர்ஃபுல்லான ஒரு பர்சனா ப்ரூவ் பண்ணனா எடுடா படை இந்திரலோகத்தின் மேல.
ஆமா.
இந்திரலோகத்தை கேப்சர் பண்ணணுங்கிறது வந்து எல்லாரோட ஆசையுமாவே இருக்கும். கடவுளுக்கும் அதுதான் ஆசை, தேவர்களுக்கும் அதுதான் ஆசை, அசுரர்களுக்கும் ஆசை.
அரக்கர்கள்.
அப்ப என்னன்னா எவன் எடுத்தாலும் இந்திரலோகத்தை வந்து படையெடுக்க வேண்டியது. தேவேந்திரன் தன்னை டிஃபெண்ட் பண்ணணும், அவங்ககிட்ட இருந்து தன்னோட இதை வந்து தன்னோட சாம்ராஜ்யத்தை காப்பாத்திக்கணும். ஆனா இன்னைக்கு வரைக்குமே எத்தனை யுகங்கள் கடந்தாலுமே அந்த தேவலோகம் என்னைக்குமே இந்திரனோட கண்ட்ரோலுக்குள்ள மட்டும்தான் இருக்கு. ஆனா இந்த அவேர்னஸ் இந்திரனுக்கு வரவே வராது. ஏன்னா சுத்தி இருக்கிறவங்க கொடுக்குற அந்த இன்செக்யூரிட்டியும் அந்த பயமும் அன்அவாய்டபிள். ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ண முடியாத தேவேந்திரனுக்கு வந்து சில போதைகள் இருக்கு. அந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் அந்த ஒரு த்ரெட்டனையும் ஏதோ ஒரு விதத்துல எக்ஸ்கிரே வெளியே தள்ளணும் அப்படிங்கும்போது அந்த போதை தான் அந்த சோமபானம்.
ம்.
ஸோ ரெண்டாவது போதை வந்து பிசிக்கல் ப்ளஷர். கேட்டை வந்து இந்த virchigam எஸ்பெஷலி எல்லாமே இன்டென்ஸாக கொடுக்கும். ஏன்னா யோசிச்சு பாருங்க, போர்வெல் இன்டென்ஸ், ஆழ்துளை கிணறு, பெர்முடா ட்ரையாங்கிள், என்ன இருக்குங்க அந்த அந்த அதுக்குள்ள என்ன இருக்கு எதுவுமே தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்டென்ஸாக எந்த விஷயத்தையும் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஃபீல் பண்ணும்போது அவனுக்கு இந்த இன்செக்யூரிட்டி ஃபீலால ஓவர் கம் பண்றதுக்கு எப்பவுமே ஒரு போதை தேவைப்படும். ரெண்டாவது போதை தேவேந்திரனுக்கு எப்போனா லஸ்ட். அந்த லஸ்ட்டில் என்ன பண்ணாப்லன்னு ஒரு தடவை கௌ- அஹ் முனிவர் பேரு ரிஷி பேர் எதுவுமே நம்ம பேச வேண்டாம். அவரோட பத்னியை வந்து செக்ஷுவலா யூஸ் பண்ணிக்குவாப்ல. யூஸ் பண்ணிட்டு மாறு வேஷம் போட்டுட்டு வெளியே போகும்போது இவர் வந்து ரிஷி வந்து பார்த்துருவாரு, சாபம் கொடுத்துருவாரு. உடம்பு முழுக்க ஆயிரம் பிறப்புறுப்புகள், பெண்ணுடைய ஆயிரம் பிறப்புறுப்புகள் தேவேந்திரன் உடம்பு ஃபுல்லா வந்துடணும்னு சபிச்சிருவாரு.
ஓகே.
அப்போ அவ்வளோ பெரிய அழகனாக, ஒரு மாவீரனாக, ஒரு தைரியசாலாக, பராம பராக்கிரம வீரனாக ஐராவதத்தையும் வஜ்ரத்தையும் வச்சிருக்கிற தேவேந்திர உடம்புல உடம்பு ஃபுல்லா பெண்ணுறுப்பு வெஜினா.
ம்.
தேவேந்திரனால தலை காட்ட முடியல. எங்க இருக்கிறலையே எங்க போய் ஒளிஞ்சு, எந்த குகையில போய் ஒளிஞ்சா யாரு கண்ணுக்கும் நான் தெரியவே மாட்டேனோ அங்க போய் ஒளிஞ்சு. அது ஒரு பெரிய கதை. அதுல இருந்தாலும் எப்படி எவ்வளோ யார் யார் கையை காலில் விழுந்து என்னெல்லாம் பண்ணி தேவேந்திரன் வந்து அந்த ஆயிரம் வெஜினாவை வந்து நூறு கண்களா மாற்றுவார்.
ம்.
நம்ம பார்த்துட்டு இருக்கிற இமேஜ் எல்லாம் தேவேந்திரன் பார்த்தீங்கன்னா தேவேந்திரன் உடம்பெல்லாம் கண்ணு தான் இருக்கும். ஆனா அது காமிக்கிறது கம்மி. தேவேந்திர உடம்புல ஃபுல்லாவே பெண்ணுடைய பிறப்புறுப்பு தான் இருந்தது.
ம்.
ஸோ அதை அதை மீட்டு கொண்டு வரதுக்கு உண்டான எனர்ஜி தேவேந்திரன் கிட்ட தான். அவ்வளோ பெரிய கர்ஸ், அது சாதாரண கர்ஸ் எல்லாம் கிடையாது. ஸோ அந்த கேட்ட நட்சத்திரம் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு குழந்தை ஒரு ஆணோ பெண்ணோ இருந்தாங்கன்னா செக்ஷுவல் அபியூஸுக்கு ஆளாகிறாங்க.
ஓகே.
ஸோ இது உடனே நீங்க எதோடையோ இப்போ எனக்கு பப்ளிக்ல ஒரு விஷயம் சொல்றதுக்கே லதா கொஞ்சம் பயம் வந்துடும். ஒரு விஷயத்த சொல்லியாச்சுன்னா இது இப்படிதான் சொல்லி அவங்க வந்து முத்திரை குத்திடுவாங்க. ஆஸ்ட்ராலஜர் நாங்களே குத்துறது இல்லை அந்த மாதிரி முத்திரை. நீங்க எப்படி நீங்க யாரதெல்லாம் குத்துறதுக்கு உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணுங்கிறத வருது. ஏன் அந்த அவேர்னஸ் கொடுக்குறோம்னா, நாம் இருக்கிற யுகம் அந்த மாதிரி யுகம். ராகுவும் புதனும் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய யுகம்.
ஆமா.
அன்னைக்கு வந்து புதன் வந்து இப்படி கிடையாது. புதன் வந்து மிஸ்ஸு, புதன் வந்து மாஸ்டர் சொல்லி கொடுப்பாங்க.
வெறும் டீச்சிங் மட்டும் தான்.
அதை மட்டும் கேட்டுட்டு அழகா வளர்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க குழந்தை. அன்னைக்கு வந்து ராகு இவ்வளோ கிடையாது. ராகு வந்து எங்க இருந்துச்சு? யூனிஃபார்ம் சர்வீஸ் இருந்துச்சு, பார்டர்ல இருந்துச்சு, அவ்வளவுதான் ராகு. வருஷத்துக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும், பத்து வருஷத்துக்கு ஒரு பிளேக் வரும், ஏதோ ஒரு வரும், ஏதோ ஒரு காலத்துல வரும். அந்த மாதிரி இப்ப இந்த மாதிரி எல்லாம் புது புதுவா வைரஸுக்கு பேர் வைக்கலாம். என்ன காரணம்? புதன் ராகு ஆக்சுவலா கலிகாலத்துல தேவையே இல்லை. ராகு இல்லாம பிரபஞ்சம் ரொம்ப அழகா இயங்கும். ராகு வந்து எனார்மஸ் எனர்ஜி. ஆனா ஹியூமன் கையில அந்த ராகுவோட எனர்ஜி கிடைச்சு படாத பாடு பட்டுட்டு இருக்கு. ஸோ மக்களை தயவு செய்து நான் சொல்ற சில விஷயங்கள் ஒரு அவேர்னஸா எடுத்துக்கோங்க. ஓ, இந்த புள்ள கேட்டையா, ஆஸ்ட்ரோ brindha அன்னைக்கே சொல்லியிருக்காங்க செக்ஷுவல் அபியூஸ் ஆகும், இவ்வளோ கிளாஸ் கூடாது. நோ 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 நோ, பாதுகாத்துக்கோங்க. அல்டிமேட் அதை சொல்ல வர்றது வந்து ஒரு அவேர்னஸ். நீங்க அவேர்னஸை மட்டுமே பார்க்கணுமே தவிர இந்த இந்த கண்ணோட்டத்துல இந்த குழந்தையை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது.
ஓகே.
ரெண்டாவது, உங்களுக்கு நீர்ல கண்டம் ஏற்படுத்தும்.
ம்.
ஸோ தேவையில்லாமல் வாட்டர் ரிசோர்ஸ் கிட்ட அவங்கள போக அனுமதிக்க கூடாது.
ஓகே.
கேட்டைக்கு வந்து என்னைக்குமே தோக்க பிடிக்காது. ஏன்? தேவேந்திரனை எப்ப பார் தோக்கடிக்கிறதுக்கே பிளான் பண்ணுவாங்க. அவன் டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்ப கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு டிஃபால்ட்டாவே நான் தோத்தரக்கூடாது, தோத்தரக்கூடாது, தோத்தரக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஃபியர் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப என்னன்னா, அவங்க தோத்தரக்கூடாதுங்கிறதுக்காகவே தன்னோட வாழ்க்கையை நிறைய பேர் அழிச்சுக்கிறவங்களே இருக்காங்க.
ஓகே.
தண்ணிக்குள்ள போவாங்க, எனக்கு பயமா இருக்குன்னு சொன்னா தோத்துட்டோன்னு ஒரு ஃபீல்.
கரெக்ட்.
அந்த பயத்தை வெளிக்காட்டாம எவ்வளவு பெரிய ரிஸ்க் இருந்தாலும் தண்ணிக்குள்ள போய் நின்னுறது. எனக்கு இந்த நான் தெரியாம ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள இருக்கேன், இந்த ரிலேஷன் நான் தோத்துட்டேன், நான் தப்பான ஒரு ஆளை தொட்டுட்டேன், so I want to take back, I want to take back, எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல நான் தோத்துட்டேன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த தோத்துட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு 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 ஃபியர் வந்து என்னைக்குமே கேட்டைக்கு இருக்கும். அப்போ பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா, அந்த குழந்தைல முடிஞ்ச அளவுக்கு ரேஸ்குள்ள தள்ளவே கூடாது.
ஓகே.
எந்த ஒரு ரேஸ்குள்ளேயும் பாரு, உன் கிளாஸ்ல நாற்பத்தஞ்சு பேர் இருக்காங்க, நீ வந்து நீ நாற்பத்தஞ்சு பேர்ல நீ ஃபர்ஸ்டா நீ வந்தாதான் நீ பெரிய ஆளுன்னு சொல்லி ப்ரூவ் பண்ண வைப்பாங்க. ஆனா இது டிஃபால்ட்டா நடக்கும். நீங்க கேட்ட குழந்தை மேல அவங்க பேரண்ட்ஸ் போடுற ப்ரெஷரை பாருங்க. அவனை பாரு, அவளை பாரு, இவளை பாருன்னு சொல்லி அந்த தேவேந்திரனோட இன்செக்யூரிட்டி வந்து சொசைட்டி வந்து, ஏன்னா கேட்டையோட எனர்ஜி அது, அதை வந்து அந்த இன்செக்யூரிட்டி திணிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
Comparing.
அந்த ப்ரெஷர் அந்த குழந்தைகளால ஹேண்டில் பண்ணவே முடியாது. அதை ஹேண்டில் பண்ண முடியாம நான் பார்த்த வரைக்கும் நிறைய தன்னைத்தானே கொன்னுக்கிற அளவுக்கு ஒரு வெறி ஏற்படக்கூடிய, இல்லை அட்டம்ப்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு வெறி ஏற்படுற குழந்தைகளோட ஜா ஜாதகத்துல ப்ராமினென்ட்டா ஒரு கேட்டையோ இல்லை டோட்டல் நியூமராலஜி நம்பர் டுவெண்ட்டி நைனோ நான் ரிப்பீட்டடாக பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஓகே.
ஸோ இது நிறைய இதை நம்ம பேசுவோம். இதை வந்து பிளைண்ட் அப்படியே எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க. நான் திருப்பி திருப்பி அதான் சொல்றேன். ஏன்னா இது நம்ம புதன் ராகுட்ட நம்ம ஒன்று கம்யூனிகேட் பண்றோம், அங்கே வேற விதமா பர்சீவ் ஆயிட்டு இருக்கோம், அவங்க வேற விதமா ரிசீவ் பண்ணுவாங்க, அதை வேற விதமா பரப்புவாங்க. ஸோ ஆல்ரெடி எல்லா நட்சத்திரத்தையும் டேமேஜ் பண்ணிட்டாங்க. முக்கியமான நட்சத்திரம்லாம் டேமேஜ்டு, மூலம் டேமேஜ்டு, கேட்ட டேமேஜ்டு, ஆயில்யம் டேமேஜ்டு, எல்லாம் உங்களால தான் வந்தது, மக்களால தான் வந்தது. அவ்வளோ டிவைனான நட்சத்திரங்கள். ஆயில்யமோட சிம்பிள் இல்லைன்னா மெடிக்கலே கிடையாது. எங்க பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டை இந்த நாகம் எதுக்கு போடுறாங்க?
பாம்பு.
அது நாகாஸ் அவ்வளோ பெரிய எனர்ஜி.
சேர்ந்து
நான் ஒண்ணெல்லாம் பண்ணி வச்சுட்டீங்க. ஆயில்யம் இருந்தா இப்படி ஆகும், அப்படி ஆகும், மூலமா இப்படி ஆயிரும், நிர்மூலமாயிரும், ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம். ஏன் நட்சத்திரங்களுக்கு வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு முத்திரை குத்தவே கூடாது. அங்க இருக்கிற ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்க்கணும்.
ஏன் கேட்டை நட்சத்திரத்துல இருந்தா ஜேஷ்டனுக்கு ஆகாதுன்னு சொல்லி திருமணத்தையே எவ்வளோ அவாய்ட் பண்றாங்க.
நிறைய அவாய்ட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா kettai is named as chief star. நீங்க கரெக்டா பாயிண்ட் எடுத்து கொடுக்கறதுல பர்ஃபெக்டா என்ன வேணுமோ அதை கேட்டு வாங்கல. உங்களை அடிச்சுக்கிறதுக்கு வந்து ஆளே இல்லை. Really admire, appreciate. So chief ஸ்டாருங்கிறத கேட்டையோட அடைமொழின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
Thank you. ஆமா.
எல்டஸ்ட். கேட்டையோட ஷார்ட் ஃபார்ம்ல சொல்லணும்னா எல்டஸ்ட், த சீஃப் ஸ்டார். இதுதான் கேட்டையோட அடைமொழி. ரெண்டாவது கேட்டையோட பிரீஃப் டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொன்னா டு கான்குயர், டு எம்பவர். கேட்டைக்கு எப்பவுமே டார்கெட் இருக்கும். ஸோ இதை கான்கேர் பண்ணணும், இதை அக்வயர் பண்ணணும், பவரை ப்ரூவ் பண்ணணும். இதெல்லாம் உங்களுக்குள்ள டிஃபால்ட் குவாலிட்டி. அவங்கள கொண்டு போய் பேரண்ட்ஸ் வந்து ஆயிரம் பேருக்கு நடுவில் போட்டித் தேர்வில் நிற்க வைக்கிறது, நீட்டில் போய் நிற்க வைக்கிறது, அவங்களுக்குலாம் அது வந்து அல்பத்தனமாக தெரியும். நான் யாரு, என் எனர்ஜி என்ன. நீங்கள் கேட்ட வச்சிருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, அந்த குழந்தைங்க ஒரு எட்டு வயசு பன்னெண்டு வயசு தாண்டும் போதே சம்பாதிக்கிறத பற்றி தான் பேசுவாங்க.
ட்ரூ.
டிகிரி வாங்குறத பற்றியோ, நான் பப்ளிக்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்குறேன், நான் காலேஜில் இந்த டிகிரி, அதெல்லாம் பேச மாட்டாங்க. Name, fame, power, wealth, authority, இந்த அஞ்சு வந்து கேட்டைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த அஞ்சு தனக்கு இல்லாமல் போயிருமோங்கிறது அந்த நட்சத்திரத்தோட பேஸ் குவாலிட்டி. ஆனால் அஞ்சும் அவங்கள விட்டு என்றைக்குமே போகாது. ப்ரொவைடட் தன்னல அவங்களே தானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டாங்கன்னா. Virchigam is equally self destructive ராசி.
ம். வேற யாரும் அவங்களுக்கு எதிரி
அவங்க தானே தன்னை டிஸ்ட்ரக்ட் பண்ற அளவுக்கு, ஏன்னா இம்பல்சிவ், ரொம்ப ரெக்லஸ். அப்போ அந்த virchigam நான் பின்னால் அதுக்கு சொல்யூஷனும் நான் சொல்ல வரேன். பேட்ச் ஃப்ளோ ட்ராப்ஸும் நான் என்ன பண்ணணுங்கிறது நான் கொஞ்சம் ஒரு கைடன்ஸ் கொடுக்குறேன். நான் இன்டெப்த் அவங்க சுய ஜாதகம் வேற சொல்லும், விருச்சிகத்தை ஏதாவது கிரகங்கள் பார்க்கும்.
ம். அதுல ஏதாவது
ஸோ அந்த கேட்ட எந்த பாவமாக வருதுங்கிறது நமக்கு தெரியணும். ஸோ அதில் நிறைய மாற்றங்கள் வரும். ஆனால் நட்சத்திரத்தோட குவாலிட்டி மாறவே மாறாது, இந்த இன்ட்ரெஸ்ட் மாறவே மாறாது. ரெண்டாவது, அவங்களுக்கு வந்து சின்னதுலேருந்தே கற்றுக் கொடுக்கணும். ஒரு விஷயம் அவங்க ஆசைப்படுறாங்க, ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க, போக முடியாது, பரவாயில்ல போகாத, நாளைக்கு போய்க்கலாம். நம்ம ஒரு விஷயம் இத்தனை மணிக்கு நாங்கள் போகணும்னு நினைக்கிறாங்க, அத்தனை மணிக்கு அவங்களால கிளம்ப முடியாது. ஏதோ ஒரு ரூபத்தில் நான் obstacle, un unexpected twist and turns வந்து virchigam கொடுக்கும்.
ஆமா. ம்.
அப்போ அவங்க ஒரு அவங்க ஒரு விஷயம் செய்யணும்னு நினைப்பாங்க, அந்த விஷயம் அந்த டைமுக்கு அவங்களுக்கு நடக்காது, அந்த விஷயம் அவங்களுக்கு டைமுக்கு கிடைக்காது, ரெக்லெஸ்ஸாக முடிவெடுத்துருவாங்க. ஸோ நிறைய அவங்க ஒரே தாரகம் அந்த சுவிட்ச் வேர்டு என்ன கேட்டைக்கு அப்படின்னா கோ வித் ஃப்ளோ. ஸ்கார்பியோட ஃபர்ஸ்ட் ஸ்விட்ச் word go with flow, accept the reality. இந்த ரெண்டை வந்து அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது கிடைக்கலையாடா, ஓகே பரவாயில்லடா, அது போய்க்கலாங்கண்ணா. இது நடக்கலையா பரவாயில்ல, நம்ம பிளான் பி வச்சிருக்கோம், நம்ம அது போய்க்கலாம். ஸோ இதையும் வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து அவங்க பழக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த அனாலிட்டிக்கும் பிளானிங்கும் பெர்ஃபெக்ஷனையும் எதிர் உண்மையான உண்மையான பெர்ஃபெக்ஷனை சொல்லக்கூடிய அந்த புதன் அங்கே வல்னரபிளான ராசியில போய் உட்காந்துருக்கு, இருக்கு, அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த virchigam இஸ் அன்பிரடிக்டபிள்ங்கும் போது அந்த புதனால அதை அக்செப்ட் பண்ணவே முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ரெக்லஸாக பேசுவாங்க.
பேசுறதுக்கு அப்புறம் ரிக்ரெட் பண்ணுவாங்க. ரெக்லெஸ்ஸா ஆக்ட் பண்ணுவாங்க. ஆக்ட் பண்ணதுக்கு அப்புறம் ரிக்ரெட் பண்ணுவாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்க அந்த பேசுறதையும், அந்த அஞ்சு நிமிஷம் ரியாக்ட் பண்றதையும் அவங்க ஸ்டாப் பண்ணியிருந்தாங்கன்னா, மலையை கூட அவங்களால புரட்டி இருக்க முடியும். அந்த ரெக்லெஸ் கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, ஸ்கார்பியோ ராசி. புதன் வந்து அந்த ரெக்லெஸ் கிடையாது. புதன் வந்து பிளானிங், பெர்ஃபெக்ஷனிஸ்ட், எல்லாத்துக்குமே பெர்ஃபெக்ட்.
ம்.
அந்த பெர்ஃபெக்ட் இம்பெர்ஃபெக்ஷனா மாறும்போது அவங்க அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அப்ப கேட்டீங்கன்னு சொல்லலாம், life is not perfectionist about perfect being perfection. Life வந்து இம்பர்ஃபெக்ஷன் தான். அது எப்படி அழகா நம்ம மேனேஜ் பண்ணி எடுத்துட்டு போனோம். இது வந்து என் பொண்ணு எனக்கே சொன்னது. நான் கேட்டேன், என்னால சில விஷயங்களை அக்செப்ட் பண்ணவே முடிய மாட்டேங்குது. சைக்காலஜிஸ்ட்ங்கும் போது சில சமயம் நானே இப்ப கேட்க ஆரம்பிச்சிட்டேன். லாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸா. சரி, அதுவும் எக்ஸ்ட்ரீமா போகும்போது தான் நான் ஒரு தொந்தரவே பண்ணுவேன் நான்.
ம்.
ஏன் இப்படி, நான் என்ன சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டோம் என்கிட்ட, நான் ஊருக்கே அட்வைஸ் பண்றேன். அந்த அந்த சுச்சுவேஷன் என்னால அக்செப்ட் பண்ண முடியல. அப்ப நான் எனக்கு கொடுத்துக்கிட்ட பேரும் அப்போ ஓசிடிங்கிற மாதிரி. நோ, அதெல்லாம் ஓசிடி இல்ல,
மேம், இந்த ஓசிடி அப்படிங்கிறது இப்ப நெறைய பேசுறாங்க.
அப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர். ஆக்சுவலா அது வந்து உண்மையாலுமே டிஸார்டர். அது வந்து இப்போ ஒரு கேஷுவலான ஒரு பேராக எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
எஸ், எஸ்.
பர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் அது ஓசிடிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு.
ம்.
அது வந்து கம்ப்ளீட்லா சைக்காலஜி டேர்ம். அது நிறைய விஷயங்கள் மக்களுக்கு வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எக்ஸ்போஷர் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால ரெகுலரா லைஃப்ல லைஃப்ல வந்து அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. எப்படி கிரகத்தையே கேஷுவலா வச்சு ஏறி இறங்கி ஏத்திட்டு போறாங்க. ஸோ அப்புறம் இதெல்லாம் என்ன மேட்டர்னு ஆகி போயிடல அவங்களுக்கு. ஸோ அந்த பெர்ஃபெக்ஷனிசம் வந்து அவங்களுக்கு அங்கே மிஸ் ஆகுது. புதனுக்கு வந்து அதை அக்செப்ட் பண்ண முடியல. அப்போ அதையும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். Life is all about not being perfect.
True.
சில விஷயங்கள் இம்பர்ஃபெக்ஷன் இருக்க தான் செய்யும். You accept இட்னு சொல்லி அதை அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதை அவங்க லேர்ன் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு வந்து லோன்லினஸை கொடுக்கறதுக்கு அனுமதிக்க கூடாது. இன்னொன்று, ஒரு வல்னரபிளான ஒரு இடத்துல உங்களுக்கு எங்கேயாவது நீங்க கிளாஸுக்கே குழந்தைகளை கொண்டு போய் சேர்த்தனா கூட அந்த குழந்தையோட ஃபிசிக்கல் சேஃப்டி எப்பவுமே கேட்டையை பற்றவங்க வந்து செக் பண்ணிக்கணும்.
ம்.
நீங்க பத்தாயிரம் பேர் எடுங்க, ஒரு ஆளு கூட நான் வந்து பிசிக்கல் அபியூஸ் எனக்கு ட்ரை நடந்துச்சு அப்படிங்கிறத மறுக்கவே மாட்டாங்க. அந்த அந்த எஃபர்ட் எடுத்திருப்பாங்க, யாரோ ஒருத்தர் அந்த எஃபர்ட் எடுத்திருப்பாங்க. அதை இந்த குழந்தை எப்படி ஓவர் கம் பண்ணிச்சுங்கிறது பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து வந்திருக்கிற அந்த எனர்ஜி.
ட்ரூ.
பேரண்ட்ஸ் கெத்தா கெத்தான ஆளுகளா இருந்தா எதையும் கடந்துருவேங்கிற நபர்களா இருந்ததுன்னா அந்த குழந்தைகிட்ட அந்த எனர்ஜி டிஃபால்ட்டா டிஎன்ஏவே வந்திருக்கும். பேரண்ட்ஸ் லபோதிபன்னு அடிச்சுக்கிட்டு ரோட்ல புரண்டு உர உருள்ற ஆளுகளா இருந்தா அந்த வீக்னஸோட தான் அந்த குழந்தை வளரும். அந்த வீக்னஸை பார்த்து தான் குழந்தை வளரும்.
ஆமா.
வெளியே சொல்ல மாட்டாங்க, வெளியே எங்கேயுமே ஷேர் பண்ண மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் கேட்டை இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து நிறைய விஷயங்கள் சொல்றதுக்கு வந்து அனுமதிக்கணும். நான் இந்த astrology ஃபீல்டில் நான் இந்த நியூமராலஜியில் ரொம்ப வருஷமா இருந்த போது, ப்ளஸ் என்னோட டேட் ஆஃப் பர்த்தே டுவெண்ட்டி நைனு. ஸோ நான் நிறைய விஷயங்களை வந்து என் ஃபேமிலி, என் லைஃப், என் பேரண்ட்ஸு, என் கிராண்ட் பேரண்ட்ஸ் சொல்லி அவங்களோட வச்சு அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன் நான். இது ஒர்க் அவுட் ஆகுதா, இது என்ன, இது என்ன என்ன, அதுக்கப்புறம் கிளைண்ட்ஸ் வச்சு நான் அப்ளை பண்ணுவேன். அதெல்லாம் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணால் தான் நான் வெளியில வந்து பேசவே ஒரு பப்ளிக்குள்ளேயே நான் வாய் திறப்பேன் நான். வெறும் என் குடும்பம் இப்படி, நான் பிறந்த நேரம் இப்படி, நான் பிறந்த நட்சத்திரம் இப்படி, என் பிள்ளை இப்படின்னா அது ஒரு ஆளை வச்சு பேசுறது வந்து அது ஜட்ஜ்மெண்டல்.
இல்ல. கரெக்ட்.
நீங்க வேற மகரமெல்லாம் அப்படிதாங்க சுயநலவாதிங்க அப்படிம்பாங்க. நீ எத்தனை மகரத்தை சுயநலமா பார்த்திருக்க? அவங்க குடும்பத்துக்காக உழைச்சு ஓடா தேஞ்சவங்க இருக்காங்க, அத்தனாயிரம் பேர் இருக்காங்க, அத்தனை லட்சம் கோடி பேர் இருக்காங்க. ஸோ நம்ம மேல ஒரு நட்சத்திரத்துக்கு மேல நமக்கு இருக்கிற ஒரு நபர் மேல இருக்கிற கோவம், நட்சத்திரத்து மேல கோவமோ ராசி மேல கோவமாவும் நான் யூடியூப்லேயே பார்த்திருக்கேன், கமெண்ட்ஸ்லேயே வெளிப்படும்.
ஆமா.
இப்படி கழுவி கழுவி ஊத்துவாங்க. அந்த அது பண்ணி அந்த எனர்ஜி நேச்சரோட கர்ஸை யாரும் வாங்கிக்க கூடாது.
ஸோ அந்த குழந்தையில ஸ்விம்மிங் கிளாஸ் சேர்த்தணும். ஆனா அந்த ஸ்விம்மிங் கிளாஸ் எப்படின்னா பாதுகாப்பு நிறைந்ததாக இருக்காங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கணும்.
தண்ணி சம்மந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும்.
கவனமா இருக்கணும்.
ம்.
அதுக்கான ஸ்விம்மிங். உடனே இந்த இன்னொரு பிரச்சனை என்ன, கேட்டையில வந்து virchigam நீச்சம் அடையுதுங்களா? அப்போ உங்க மதர் எப்படி இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. மதர் வந்து கம்ப்ளீட்டா இன்செக்யூர்டு ஃபீல்ல இருப்பாங்க. மதருக்கே ஒரு செக்யூரிட்டியாவே ஃபீல், செக்யூர்டாவே மதரே ஃபீல் பண்ண மாட்டாங்க.
ம்.
அந்த பயத்தை குழந்தை மேல திணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ப்ரொடெக்ட் பண்றாங்கிற பேர்ல நல்லா கூரான கத்தி எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி கழுத்துல வச்சுட்டு நான் உன்னை பாதுகாத்துக்கிறேன், நான் உன் கூடயே இருக்கேன், யாராவது வந்தா குத்திடுவேன். ஏம்மா கழுத்துல என் கழுத்துல நீ கத்தி வச்சிருக்க, நீ எங்க போய் பாதுகாக்கிற? ஸோ ஓவர் ப்ரொடெக்ஷன் பண்ணுவாங்க பேரண்ட்ஸ். அந்த ஓவர் ப்ரொடெக்ஷனும் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு எக்ஸ்ட்ராவோட ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். அவங்கள ஒரு பீதிக்குள்ளேயே வளர்த்துவாங்க, ஒரு பயத்துக்குள்ளேயே வளர்த்துவாங்க. ஒரு வீட்டில் kettai இருக்குனாலே அந்த ஃபேமிலியில எல்லாருமே வைப்ரேஷன் உள்ள ஃபேமிலி மெம்பர்ஸ்னு அர்த்தம். அவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே மே கேஷுவலாக பேச மாட்டாங்க, ஒரு சாஃப்டாக பேச மாட்டாங்க. தட்டால் தட்டால் புட்டால் புட்டால்னு வைப்ரேஷனோட தான் பேசுவாங்க. பேசுனதே திருப்பி திருப்பி பேசுவாங்க, சொன்ன விஷயத்தையே திருப்பி திருப்பி பதிவு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் அந்த kettai இருக்கிற வீட்டில் அந்த எனர்ஜி டிஃபால்ட்டாகவே நடக்கும். இப்போ நம்ம கேட்டையை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்.
ஆமா.
நம்ம ஒரு நபரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்னா அவங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டி விருச்சிக ராசி virchigam இல்லாமல், அவங்களுக்கு லக்னமோ லக்னாதிபதியோ கேட்டையில் இல்லாமல், ஒரு கிரகம் கேட்டையில் இல்லாமல் அந்த வீட்டுக்குள்ளே kettai வராது ஃபர்ஸ்ட். அப்போ மேலே அந்த எனர்ஜி இருக்கிறதுனால தான் கீழே வந்திருக்கு. இங்கே அந்த kettai இருக்கிறதுனால தான் அதுக்கு கீழே ரீப்ரொடக்ஷன்ல kettai போய் நிற்கும். பேரம்பேத்தியாவோ தாம் பெத்த பிள்ளைகளா கூட கேட்டையில ப்ராமினென்ட்டான பிளானட்ஸோட வரும். கீழே இருந்து நம்ம எதையுமே மேலே கொடுக்க முடியாதுங்களா. Nothing can be given against gravity. அதனால தான் உயிரோடு இருக்கும்போது நம்ம மற்ற உயிர்களுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் பூமிக்கும் நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ அதுதான் யோகம், அதுதான் தோஷம். உயிரோடு இருக்கும்போது வயசானவங்களை நிர்கதியை விட்டு அவங்களை அனாதையா சாக விட்டு நம்ம எங்கேயோ இருக்கோம். அவங்க அனாதையா யாரும் இல்லாமல் செத்தாங்க, எத்தனை மணிக்கு செத்தான்னு கூட தெரியாது. எங்க எங்க எப்போ எங்க அம்மா எத்தனை மணிக்கு போனா, எங்க அப்பா எப்போ போனாங்க, எங்க தாத்தா எப்போ இருந்தாரு, எதுவுமே எனக்கு டைமிங்கே தெரியாது.
நெறைய பேர் அப்படி இருக்காங்க.
காலையில போனா போனமா கிடக்குறாங்க. அந்த அந்த சோலுக்கு நீங்க என்னத்தை போய் சாந்தி பண்ண முடியும்? எவ்வளோ மரண வலி, மரண பயம், இது வந்து இருக்கிறதுலே ரொம்ப கொடூரமான ஒரு ஃபியர்னா மரண வலின்னு சொல்றோம். என்னன்னா உடம்பு வந்து தூக்கத்திலேயே போனாலுமே சரி அந்த சோல்ல வந்து ஒரு ஃபியர் இருக்கும். அந்த பாடி வந்து அந்த அந்த சோல் வந்து போகிறதுக்கு விருப்பமே படாது. அப்ப என்ன ஆகணும், அத்தனை வலியோட it will be pulled out.
ஆமா.
வந்து அந்த வலியோட அந்த உடம்பு விட்டு வெளியே போகும். அப்ப அந்த டைம்ல என்ன இவங்களை பார்க்கணுமே, நான் அவங்கள பார்க்கணுமே, என் குழந்தை என் கூட இல்லையே, என் புருஷன் கூட இல்லையே, என் பேரை என் கூட இல்லையேன்னு சோல் வலியில இருக்கும்போது அதுதான் பித்ருதோஷம்.
ம்.
நீங்க அதுக்கப்புறம் போய் காக்காய்க்கு வச்சா என்ன, யாருக்கு பிண்டம் வச்சா என்ன, எங்க வச்சா என்ன, அந்த சோல் வலியோட போன எனர்ஜி ஜென்ரேட் ஆயிடுச்சு இல்ல, குடும்பத்தை அடுத்தடுத்த தலைமுறையை ஸ்பிளிட்டா பண்ணிரும்.
ஓகே.
அந்த டியூஷன் போகும்போது அந்த குழந்தை டியூஷன் போகல அப்படிங்கும்போது அந்த குழந்தை என்ன ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ள நம்ம வருவோம், உனக்கு படிக்க பிடிக்க மாட்டேங்குது, சோம்பேறி, உனக்கு படிப்புல நாட்டம் இல்லை, உனக்கு அவ கூட ஆடணும், உனக்கு டிவி பார்க்கணும், ஏன் டியூஷனுக்கு போக மாட்டேங்கிறாங்கிற அந்த விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணணும். அந்த குழந்தைய அந்த டியூஷன் மிஸ்ஸோட தாத்தாவே பிசிக்கலி அபியூஸ் பண்ணியிருக்காங்க.